வாழ்க வளமுடன். Iyarkaiyin niyathi பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு எனது நன்றி. இன்றைக்கி என்ன, வெளியில் போகும்போது சிக்னல் ஆண்ட நில் கவனி புறப்படும் பாட்டே வந்துக்குதுல்ல, அது புறத்துக்கு நம்ம வெளியே பயணம் செய்யும்போது யூஸ் ஆகிறதுக்கு அந்த பாட்டு. அதே பாட்டை திருப்பி நம்ம வாழ்க்கைக்கு பார்க்கலாமா? நில் கவனி முடிவெடு அப்படின்றது. இப்போ எப்படின்னா, இப்போ நான் வரீங்க சம்பளம் வாங்குறது எப்படி சிக்னலுக்கு நின்று கவனிச்சுட்டு கிளம்புற மாதிரி வாழ்க்கையும் அப்படி தான். அதுக்கும் சிக்னல் உண்டு. எப்படி? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, வாங்கின்னு வீட்டுக்கு வரீங்க. அன்றைக்கி எதுவும் செய்ய வேணாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க, டென்ஷன் ஆகாமல் இருங்க. மறுநாள் வந்து போய் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் போயிட்டு வந்து நைட்டு பொறுமையாக உட்காந்து பசங்க கூட எல்லாரையும் உட்காந்து பட்ஜெட் போடுங்க. முதல் குடும்ப செலவுக்கு கொஞ்சம் எடுத்து வைங்க. அடுத்தது உங்களுக்கு தேவையான பொருள், நீங்கள் பஸ்ஸுக்கு போகிறீங்க வரீங்க, அதுக்கு எடுத்து வச்சிடுங்க. அதுக்கடுத்து பசங்களுக்கு ஏதாவது ஸ்கூல் போகிறதால என்ன கொடுப்பீங்களா பேட்டான்ட்டு, அதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடுங்க. அடுத்தது கடன் இருக்கா, ஏதாவது கடன் தான் அவங்களுக்கு வட்டி கட்டணுமோ இல்லை அசல் கொடுப்பீங்க, அது உங்கள் விருப்பம். ஏன்னா உங்கள் கடனை பற்றி உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த கடனுக்கு கொஞ்சம் எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு மீதின்னு கொஞ்சமாவது இருக்கும், அந்த மீதி பணத்தை உங்களுக்கு கணவர் கொஞ்சம் மனைவி கொஞ்சம் எடுத்து வையுங்க. எடுத்து வச்சுட்டு மீதி இருக்குதா, இருக்கும், ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ, அது அவங்களோட சூழ்நிலை பொறுத்து, அவங்களோட பட்ஜெட்டை பொறுத்து அந்த பணத்தை தானத்துக்கு என்று எடுத்து வையுங்கள். எடுத்து வச்சு ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் பால் மாறாமல் ஒரு பாக்ஸ் வாங்கிடுங்க. இப்போ தான் எல்லா டப்பா பிளாஸ்டிக் டப்பா நிறைய வருதா இல்லையா, அதுக்கு எந்தெந்த பணன்றதை ஒவ்வொரு பாக்ஸில் போட்டு எழுதி வச்சுருங்க. இப்போ நீங்கள் குடும்ப செலவுன்னா முதல்ல எவ்வளோ சாமான் வாங்க போகிறீங்க, அதுக்கு கொஞ்சம் அதுலேருந்து எடுத்துக்கணும். அந்த பா அந்த பாக்ஸ்லேருந்து தான் எடுக்கணும். அப்போ தானே உங்களுக்கு தெரியும் என்ன செலவு பண்ணுறோம், என்ன வரவு வருதுன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மற்றவங்க கூட ஜா ஜாலியாக சுற்றுறது, பணம் இது பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசி நேரத்துக்கு என்ன பண்ணுறீங்க, மாத கடைசியில் ஐயோ பணம் பத்தலையே, நம்ம என்ன பண்ணுறது, கடன் வாங்குறதான்ற எண்ணம் வந்து விடுகிறது. அதனால் கணக்கு போட்டு பாருங்கள். பொறுமை தாங்க இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பெண்கள்கிட்ட பொறுமை தான் இருக்கணும். அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பொறுமை காத்திங்கன்னா எப்படி இருக்கும் அன்றைக்கெல்லாம் ஒரு நாள் முழுதான். அப்போ தினமும் பொறுமையை க கடைப்பிடிச்சிங்கன்னா மாதத்துக்கு ஃப்ரீயாக இருக்கும். இப்போது இது வரைக்கும் எடுத்து வச்சிட்டிங்களா, இப்போ தெரிஞ்சுதா நிற்கிறீங்க, வந்து பணம் நிற்கிறீங்க, கவனிக்கிறது இதே பணத்தை எண்ணி என்னென்ன செலவு பண்ணணுன்றதை கவனிக்கிறீங்க. முடிவு என்ன பண்ணுறீங்க? எல்லா பாக்ஸில் போட்டு வச்சுட்டீங்க, மீதி பணமும் தானத்துக்குன்னு எடுத்து வச்சுட்டீங்க. இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது இதை செய்யறதுக்கு தானத்துக்குன்னு வச்சிங்கல்ல, மீதியெல்லாம் கூட விட்டுருங்க, தானத்துக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சிங்க பாரு. இது வந்து பிரபஞ்சம் பார்த்துட்டுருக்கோம், பரவாயில்ல இவங்க இது கஷ்டத்துலேயும் தானத்துக்குன்னு எடுத்து வைக்கிறாங்க பார்த்தியா அப்படின்ற ஒரு பிரபஞ்சம் நினைக்கும். நினச்சிட்டு என்ன செய்யும்? உங்கள் மனசை உங்கள் பிள்ளைங்க மனசை மாற்றும். எப்படி? இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சி போகும்போது என்ன நினைப்பா பிரபஞ்சம் வந்து வேணாம், இது நம்ம கிட்ட இருக்குது, இது அவங்க ஊருக்கு போகிறாங்கன்னா நாம் அவங்க கூட டூர் சுற்றணும் அவசியம் இல்லை, இன்னும் நமக்கு வயசு இருக்குது, அப்போ போனஸோ ஏதோ வரும்போது அப்போ ஜாலியாக போயிடலான்ற எண்ணம் அங்கே வருகிறது. அதே போல் பிள்ளைகளுக்கும் வீண் செலவு பண்ணும்போது அப்பா இன்றைக்கி பட்ஜெட்டில் போட்டார், நமக்கு எவ்வளோ தான் கொடுத்துக்கிறாரு, நம்ம இந்த மாதம் பூரா இதாக வச்சுக்கணும், ஏன்னா அவங்கள கேட்க முடியாது இல்லையா? அப்போ அந்த உணர்வு பிள்ளைங்களுக்கு வரும். அப்போது தினமும் அவங்க யோசனை பண்ணுவாங்களா, உனக்கு மாதம் இவ்வளோ வச்சுட்டாங்க, ஆனால் அவன் கையில் கொடுக்கக்கூடாது, இன்றைக்கி இவ்வளோ, நீ எவ்வளோ என்ன செலவு பண்ண, பஸ்ஸுக்கா பஸ்ஸுக்கு, சரி பசிக்குது என்ன வேணும் ஒரு பிஸ்கெட், அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. இன்றைக்கி போண்டா கொடுப்பீங்க, நாளைக்கு ஹோட்டலுக்கு போகணுன்னு தோணும், அது யாருக்கு தூண்டுதல்? நீங்களே பண்ணுறது தான். அதனால் பசங்கக்கிட்ட எப்படி இருக்கணும், நம்ம பட்ஜெட்டை எப்படி போடணும் அப்படின்னு பாருங்கள். ஏங்க நீங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்க சம்பளம் வாங்குறோங்க, நாங்கள் வந்து டெய்லி கூலியாச்சுன்னாங்க. நீங்களும் அதே தாங்க, அவங்க பசங்களுக்கு பேட்டா கொடுக்குறாங்க, நீங்கள் கொடுக்க போகிறதில்ல. முதல்ல அது கட்டாக வருதா? மாத செலவு அவங்க எவ்வளோன்னு வைக்கிறாங்க, டெய்லி வாங்கிட்டு போகிறீங்க அந்த பணத்தில். அப்போ இன்றைக்கி உப்பு மிளகா புளி எது வேணுமோ அதில் வாங்க போகிறீங்க, அன்றைக்கி அதில் ஒரு ரூபா மீறலை, அந்த ஒரு ரூபாவை தானத்துக்கு வைங்க. அப்போ நீங்கள் ஒரு ரூபாய் வச்சா பிரபஞ்சம் உனக்கு ரெண்டு ரூபாவா அங்கே கொடுக்கும். அதை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. இன்னும் சொன்னால் அதிகமாக சொல்லிகிட்டு இருக்கலாம், டைம் ஆயிடுச்சு. வாழ்க வளமுடன்.